மாணவர்களோட அடிப்படை கணித திறனை மேம்படுத்துவதற்கான பயிற்சி தாள்களோட தொகுப்பு தான் இந்த கணித பயிற்சி ஏடு. 120 பக்கங்களை கொண்ட இந்த பயிற்சி ஏட்டுல இயல் எண்கள், முழுக்கள், பின்னங்கள் மற்றும் தசம எண்கள் அடங்கிய 100 பயிற்சி தாள்கள் அடங்கியிருக்கு. இந்த பயிற்சி தாள்கள்ல உள்ள அனைத்து கணக்குகளுக்குமான விடைகள் இந்த பயிற்சி ஏட்டோட இறுதியில சேர்க்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கக்கூடிய கணக்குகளை எப்படி தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்கான மாதிரி குறுங்காணொளிகளோட QR குறியீடுகள் ஒவ்வொரு பக்கத்தோட வலது மேற்புறத்திலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம 4000க்கும் மேற்பட்ட காணொளிகள் கொண்ட எங்களோட சேனலின் முதன்மை பக்கத்தோட QR குறியீடும் ஒவ்வொரு பக்கத்தோட இடது கீழ்ப்புறத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பயிற்சி ஏடு தமிழ் மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரு வழிகள்லையுமே உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பயிற்சி ஏட்டோட விலை மற்றும் பிற தகவல்களுக்கு இந்த எண்ணை வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க.